சார், நேற்று நடந்த ஒரு தேர்தல் ஆணையத்துடைய நிகழ்வு என்பது ஒரு பெரிய விஷயம், ஒரு ஜனநாயக இதுதான் பல்வேறு நபர்கள் கருத்தை பதிவு பண்ணதை பார்க்க முடியுது.
ஆமா,
விசிகாக்கு அந்த சின்ன ஒதுக்குதல இவ்வளோ இது கேள்வி, அது என்ன எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இந்த தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படவில்லை, ஜனநாயக நெறிமுறையின்படி செயல்படவில்லை. தேர்தல் ஆணையர் நியமனத்திலேயே அது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. குறிப்பாக உச்சநீதிமன்ற நீதிபதியை உள்ளடக்கி அந்த தேர்வு குழுவில் இருந்து உச்சநீதிமன்ற நீதிபதியவே விலக்கிவிட்டு எதிர்க்கட்சி தலைவரும் கூட கலந்தாலோசிக்காமல் அவசர அவசரமாக தேர்தல் ஆணையர்களை பாஜக அரசு நியமித்ததிலிருந்தே அவர்களினுடைய நோக்கம் புரிந்துவிட்டது. தேர்தல் ஆணையர்கள் எப்படி செயல்படுவார்கள் என்பதற்கு சண்டிகர் மேயர் தேர்தல் ஒரு உதாரணமாக இருக்கிறது. இந்தியா கூட்டணியின் சார்பில் வெற்றி பெற்ற மேயர் வேட்பாளரை அறிவிக்காமல் பாஜகவின் சார்பில் போட்டியிட்டவரை மேயர் வேட்பாளராக மேயராக அறிவித்து அந்த தேர்தல் ஆணையர் தில்லுமுள்ளு செய்தது அப்பட்டமாக வெளிவந்து வீடியோ ஆதாரங்களுடன் அம்பலமாகி உச்சநீதிமன்றம் தலையிட்டு குட்டு வைத்து கடைசியில் இந்தியா கூட்டணியினுடைய மேயர் ஆனார் என்பது நம்முடைய வாழும் காலத்தில் ஒரு மாதத்திற்கு முன்னால் நடந்த ஒரு செய்தி.
ஆமா. ம்.
இப்படித்தான் பார்க்கிறோம்.
ம்.
இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையர்களை கொண்டு, தேர்தல் அதிகாரிகளை கொண்டு பாஜகவுக்கு சாதகமான சூழலை உருவாக்குவதுதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் நடந்து வருகிறது.
ம்.
அந்த வரிசையில்தான் எதிரிகளை பலவீனப்படுத்தி, எதிர்நிலையில் இருப்பவர்களை பலவீனப்படுத்தி அதன் மூலம் ஒரு வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்று பாஜக நினைக்கிறது.
ம். ம்.
பாஜகவுக்கு பலம் இல்லை. எனவே பலம் வாய்ந்த எதிர்க்கட்சிகளை வீழ்த்த வேண்டும் என்றால் இப்படி குறுக்கு வழியில் புகுந்து அவர்களுடைய வாய்ப்புகளை பறிப்பது என்பது இன்னைக்கு அவர்கள் எடுத்திருக்கிற ஒரு உத்தி.
ம்.
செந்தில் பாலாஜி கரூரில் அண்ணாமலையை விரட்டிவிட்டார்.
ம்.
கோவையில் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியாமல் பாஜகவை விரட்டிவிட்டார். எனவே செந்தில் பாலாஜி நாடாளுமன்ற தேர்தலில் இருந்தார்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தலிலும் அதே நிலைக்கு தள்ளிவிடுவார் என்பதனால் அவரை சிறைக்கு தள்ளி சிறையில் பூட்டி வைத்துவிட்டு எதிரியே இல்லாமல் களத்தை சந்திக்க வேண்டும் என்று போகிறார்கள். இப்படித்தான் அவர்கள் ஒரு தங்களுடைய வாய்ப்புகளை எளிதாக்க வேண்டும் என்பதற்காக எதிரணியினுடைய வாய்ப்புகளை பறிக்கிறார்கள்.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்னைக்கு டெல்லியில பார்க்கிறோம். 4-5 மாநிலங்களில் டெல்லியை சுற்றி ஆம் ஆத்மியினுடைய அந்த பங்களிப்பு என்பது மகத்தானதாக இருக்கிறது. அவர்கள் காங்கிரஸோடு இணையக்கூடாது என்பதுதான் bjp யினுடைய எண்ணமாக இருந்தது.
ம்.
ஆனால் அதையும் மீறி ஆம் ஆத்மி வந்து காங்கிரஸோடு இணைந்து விட்டதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த அணி களத்தில் வீச்சோடு இருக்கும் என்பதனால் அவர்களை முறியடிக்கக்கூடிய வகையில பிடிச்சி கெஜ்ரிவாலை இன்னைக்கு உள்ள வச்சிருக்காங்க. உள்ள வச்சுக்கிட்டு தேர்தல் களத்தை சந்திக்கிறாங்க.
ம்.
இப்படி செய்து வருகிற வரிசையில் இன்றைக்கு இந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களோடு அணி சேர்ந்தவர்களுக்கு ஒரு மணி நேரத்தில் சின்னம் ஒதுக்கப்படுகிறது. அவங்க வந்து 2 தொகுதியில போட்டிடுறாங்களா, அவங்க வந்து ஒரு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்காங்களா, அவங்களுக்கு ஏற்கனவே இந்த சின்னங்கள்ல நின்று எம்பி எம்எல்ஏக்கள் இருக்காங்களா அப்படிங்கிற எந்த ஒரு பரிசீலனையும் இல்லை.
ம். ம்.
எடுத்த எடுப்புலயே சைக்கிள் சின்னம் கொடுக்கப்படுது தமாகவுக்கு.
ம்.
அவர் என்ன வாக்கு விழுக்காடு வாங்கியிருக்காரு, அவர் வந்து எத்தனை தொகுதியில இதுக்கு முன்னாடி போட்டிருக்காரு, இப்பவும் எத்தனை தொகுதியில போட்டிடுறாரு?
ஆமாங்க. ம். ம்.
சைக்கிள் சின்னத்துல வந்து ஒரே ஒரு இடத்தில் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட தமாகவுக்கு உண்டா?
இல்ல. ம்.
ஆனால் தமாகவுக்கு இன்னைக்கு சைக்கிள் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்குது, என்ன லாஜிக் இருக்கு?
ம்.
அப்போ வந்து மதிமுக பம்பர சின்னம் கேட்டதுக்கு நீங்க ஒரு தொகுதியில தான் போட்டிடுறீங்க, 2 தொகுதியில போட்டிட்டா தான் கொடுக்க முடியும் தேர்தல் ஆணையம் சொல்லுது.
ம்.
vck போய் நாங்க 2க்கு மேல போட்டிடுறோம், எங்களுக்கு பானை சின்னம் கொடுங்கன்னு கேட்டா நீங்க ஒரு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கணும்னு சொல்லுது. நாங்க 2019 தேர்தலில் ஒரு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம்.
ம்.
இதற்கு முன்னால் நடைபெற்ற 2 பொது தேர்தல்கள்ல ஒரு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறது விதி.
ம். விதி. ம்.
அதன்படி பார்த்தா 2019 நாங்க வாங்கியிருக்கோம். அப்போ அப்படி சொன்னாங்க.
ம்.
பம்பரத்துக்கு என்ன சொன்னாங்களோ அது அவங்க 2 தொகுதின்னு சொன்னாங்க, அவங்க ஒரு தொகுதியில் தான் நிக்கிறாங்க, அதனால தர முடியுதுனாங்க. 2 தொகுதிக்கு மேல vck நிக்கிறவன் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டா நீங்க ஒரு விழுக்காடு வாக்கு வாங்குனீங்க, ஒரு விழுக்காடு வாக்கு நாங்க வாங்கியிருக்கோமேன்னு சொன்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து அந்த கணக்கு காட்டல, அது காட்டல, இது காட்டலன்னு அடுத்தது எதையாவது ஒரு காரணத்தை காட்டாங்க.
ம்.
இப்படி எதையாவது ஒன்ன சொல்லி இந்த ஒரு திரைப்படத்துல பழைய 80ஸ்ல வந்த திரைப்படத்துல வந்து காட்சி வரும், சைக்கிள்ல போறவர் வந்து போலீஸ் பிடிப்பாரு, எங்க வந்து டைனமோ அப்படின்னு கேட்பாரு, எங்க லைட்டு, எங்க வந்து அது இது எல்லாத்தையும் காட்டினா ஏதாவது ஒன்ன சொல்லி கடைசியில வந்து ஃபைன் போடுவாரு.
ஆமா. ம். ஆ. ஆமா.
இது மாதிரி வந்து ஒரு கேலி கூத்தாக ஜனநாயகத்தை தேர்தல் ஆணையம் மாற்றிக் கொண்டிருக்கிறது.
இல்ல, கடந்த காலங்கள்ல நீங்க சொல்றது போல கடந்த காலங்கள்ல தேர்தல் ஆணையம் இது போன்ற ஒரு செயல்பாட்டை நம்ம பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறேன்.
எதையாவது ஒரு காரணத்தை சொல்றது.
கடந்த காலங்கள்ல. இப்ப இந்த எலெக்ஷன்ல தேர்தல் கண்ட்ரோலுக்கு ஆணைய கண்ட்ரோல் இருக்கும்போது உங்களுக்கு இடி ரைட் பண்றதா இருக்கட்டும் சரி, இது போன்ற குழப்பம் உண்டாகும் சரி, ரொம்ப அதிகமா பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு எதிர்கட்சிகளுக்கான வலிமையை குறைப்பு இதா பார்க்க முடியுது?
400 சீட்டு ஜெயிப்போம்னு bjp சொல்றதுல bjpக்கே நம்பிக்கை இல்லைங்கிறது தான் இதெல்லாம் காட்டுது.
ம்.
எதிர்கட்சிகள் எங்க 400 சீட்டு ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற அச்சத்துல இப்படி களத்துல எங்களை வந்து போக விடாமல் பல்வேறு வகையில் முடக்கி விட்டு bjp போய் வெற்றியை வந்து பறிச்சிடணும்னு நினைக்குது.
ம். ம்.
அது நடக்காது, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப எங்களுக்கு பானை இயல்பாக ஒதுக்கி இருந்தால் கூட விசிகாவுக்கான பானை சின்னம்ங்கிறத நாங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருந்திருக்கோம்.
ம். ம்.
இப்ப பானைங்கிறது எங்களுக்கு ஒதுக்காம, ஆனா நாங்க போராடி எப்படியும் வாங்கிட்டோம் பானையை.
ம்.
பானை vck அப்படிங்கிற செய்தியை இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலம் நாட்டு மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு.
ம்.
அதனால எங்களுக்கான வேலையை, பரப்புரை வேலையை எளிதாக்கக்கூடிய ஒரு செயலைத்தான் தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
அதை நாங்கள் அதை பாசிட்டிவா தான் பார்க்கிறோம்.
ஆ.
எனவே அந்த அடிப்படையில் bjp என்ன செஞ்சாலும் அது எல்லாமே எதிர்மறையாக தான் முடியும். கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ள போட்டதுனால டெல்லி முழுவதும், பஞ்சாப் முழுவதும், ஹரியானா முழுவதும், குஜராத் முழுவதும் கெஜ்ரிவால் இன்னைக்கு பேசு பொருளாயிருக்காரு.
அது ம். ஆமா. ம்.
ஆம் ஆத்மியை ஏன் bjp முடக்குகிறது என்பது பேசு பொருளாயிருக்கு.
ம்.
bjpக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு மக்கள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இதெல்லாம் வந்து எதிர்மறையா தான் போகும், bjpக்கு எதிர்மறையா தான் போகும். அவங்க வந்து அதிகாரம் கையை விட்டு போகிறது என்கிற ஆத்திரத்தில் எதை எதையோ செய்து மாட்டிக்கொள்கிறார்கள். அந்த வரிசையில் தான் இப்ப வந்து அப்பட்டமாக இந்த ஒரு நடவடிக்கையில் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கட்டாயமாக தேர்தலின் போது தங்களுடைய வாக்குப்பதிவின் மூலம் இதற்கு பதிலடி கொடுப்பார்கள்.
கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி. இணைப்புல வந்து கருத்துல பதிவு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.
Thanks. மிக்க.